அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி மற்றும் இலக்கு மின்னிதழ் நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு தாயக களம் நிகழ்வில் உங்கள் சந்திப்பதை இட்டு மகிழ்வடைகின்றோம். தாயகத்திலே கிழக்கு மாகாணம் திருகோணமலையிலிருந்து திருமிகு ஸ்ரீ ஞானேஸ்வரன் அவர்கள் எங்களுடன் இன்று இணைந்திருக்கின்றார். இவருடன் நாம் இன்று பேசியிருக்கின்றபடி அந்த தற்க தற்சமயம் பேசுபொருளாகவும் சர்வதேச ரீதியாக எல்லாருடைய கவனத்தையும் திருப்பி இருக்கின்ற செம்மணி பற்றித்தான் இன்று பெரிய அளவிலே பேசப்படுகின்றது. அங்கு தோண்ட தோண்ட ஈழத்தமிழர்களுடைய குழந்தைகள், முதியவர்கள், பெண்கள், வயோதிபர்கள் என்று பார்க்காமல் எத்தனையோ அப்பாவி ஈழத்தமிழர்களை படுகொலை செய்து புதைத்துள்ளார்கள். அந்த எலும்புக்கூடுகள் வந்து கொண்டே இருக்கின்றன. இந்த விடயமானது வந்து முக்கியமாக அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்பட வேண்டிய ஒரு விடயம். நாங்கள் இன்று இதில் பேச இருக்க விடயம் வந்து செம்மணிகளின் கடந்த காலமும் எதிர்காலமும். இது பற்றி சமூக செயற்பாட்டாளர், எழுத்தாளர் மற்றும் பன்னாட்டு குற்றங்கள் நூல் ஆசிரியர் திருமிகு ஸ்ரீ ஞானேஸ்வரன் அவர் எங்களுடன் இணைந்திருக்கின்றார். இவருடைய இந்த பன்னாட்டு குற்றங்கள் என்ற நூல் யாழ் பல்கலைக்கழக அரசியல் அறிவியல் துறையில் ஒரு பாடமாகவும் சிலபஸில் சேர்க்கப்பட்டுள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொண்டு வணக்கம் திருமிகு ஸ்ரீ ஞானேஸ்வரன் அவர்களை உங்களை வரவேற்றுக் கொள்கின்றோம்.
வணக்கம். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இந்த மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
நாங்கள் இன்றைக்கு அந்த அடுத்த விஷயம், அந்த முக்கியமாக அடுத்த விஷயம் வந்து இந்த செம்மணிகளின் கடந்த காலம் எதிர்காலம் என்ற ஒரு வகுப்பு நீங்கள் இளையோர்களுக்கு எடுத்திருக்கின்றீர்கள், இது பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள்.
நாங்கள்
நாங்கள் சர்வதேச ரீதியாகவும் இது சம்பந்தமாக இந்த விடயத்தை அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டியது எங்களுடைய கடமை. தாயகத்தில் இருக்கின்ற உங்களை போன்ற புத்திஜீவிகளும் புலத்திலே இருக்கின்ற ஊடகங்களுக்கும் பெருங்கடமை இருக்கின்றபடியால் நீங்கள் இது பற்றி பேசுங்கள், நாங்கள் தொடர்ச்சியாக பேசுவோம்.
மிக அண்மையில் இரண்டாம் கட்டமாக செம்மணியில் தோண்டுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட போது தொடர்ந்து சுமார் இன்று வரை நாற்பத்தி மூன்று உடலங்கள் அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூடுகள் எலும்புக்கூட்டு தொகுதிகள் பெற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இலங்கையில் தமிழர்களின் மீது நிகழ்த்தப்பட்ட இனப்படுகொலையின் அடையாளங்களுள் ஒன்றாக செம்மணி இன்று வெளிப்பட தொடங்கி இருக்கின்றது. செம்மணிக்கு முதல் மன்னாரில் ஒரு புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்ட இருந்த போதிலும் அது சார்ந்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு இப்பொழுது தற்காலிகமான ஒரு மந்த நிலைக்கு போயிருக்கின்றது. திருகோணமலையில் பிரதான திருகோணமலையின் பிரதான விளையாட்டரங்கான மைக்கேசர் அரங்கில் கட்டிடங்களை கட்ட முயன்ற பொழுது எலும்பு கூ எலும்பு எலும்புகள் பெற்றுக்கொள்ளப்பட்டு அவை பகுப்பாய்வுக்கு அனு அனுப்பப்பட்டு நாய்களின் எலும்புகள் என்ற தகவல்கள் கிடைத்த பின் பகுப்பாய்வு அறிக்கை கிடைத்த பின் கட்டுமான பணிகள் தொடர்கின்றது நடவடிக்கை இருக்கின்ற நடந்து கொண்டிருக்கின்றது. கொழும்பில் கொழும்பு கடற் கடற் துறைமுகம் கொழும்பு துறைமுகத்திற்கு முன்பாக ஒரு கட்டிடம் கட்ட முயன்ற போது முன்னாள் கடற்படை வீரர்களின் முகாமாக இருந்த இடத்தில் எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அதனுடைய செயற்பாடுகளும் மந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்ற நிலையில் வடக்கில் யாழ்ப்பாணத்தில் செம்மணியின் கண்டுபிடிப்பானது மிக வேகமாக வெளிப்பட தொடங்கி இருப்பது என்பது எங்களுடைய நடவடிக்கைக்கு, அதாவது இனப்படுகொலைக்கு நீ நீதி கேட்டு அந்த இனப்படுகொலையின் ஊடாக தமிழினத்தின் விடுதலைக்கான படியினை முதற்படியினை மேற்கொள்வதற்கான ஒரு நடவடிக்கைக்காக செம்மணி இன்று எங்களுடைய கைகளில் வந்து நிற்கின்றது. ஆகவே செம்மணிக்கு முதல் செம்மணிக்கு பிறகு என்று நாங்கள் ஏன் கடந்த காலங்களும் எதிர்காலங்களும் என்பது சார்ந்து நாங்கள் ஏற்கனவே இளையோர் திருவண்ண இலங்கையில் தமிழீழத்தில் வாழ்கின்ற இளைஞர்களுக்கு நான் ஏற்கனவே ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டிருக்கின்றேன். அந்த அடிப்படையில் செம்மணிகளின் கடந்த காலம் என்பது எவ்வாறு இருந்தது என்பது எங்கள் எல்லாருக்கும் தெரியும். எங்கள் மீது இனப்படுகொலை நடத்தப்பட்டது. இன அழிப்பின் தொடர்ச்சி நடந்து கொண்டே இருக்கின்றது. அந்த இன படுகொலையின் ஒரு அடையாளமாகத்தான் செம்மணி இன்றைக்கு வெளியில வந்திருக்கு. ஆனால் இது எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டும் எங்களால் ஏன் கடந்த ஆண்டுகளில் இரண்டாயிரத்தி ஒன்பது இனப்படுகொலையின் உச்சம் நிகழ்ந்தேறிய பின்னும் எங்களால் ஏன் இன்றைக்கு பதினைந்து வருடங்களாக நாங்கள் எந்த இடத்தில் தொக்கி நிற்கிறோம் அல்லது எந்த இடத்தில் தடங்கி போய் நிற்கிறோம் என்ற கேள்விதான் கடந்த செம்மணி செம்மணியின் கடந்த காலம் சம்பந்தமாக நாங்கள் சிந்திக்க வேண்டிய விஷயமாக இருக்கின்றது. எங்களுக்கு தெரியும், இலங்கையின் வடக்கு கிழக்கில் தமிழீழ பிராந்தியம் முழுவதிலுமே செம்மணிகள் குவிந்து கிடக்கின்றன. எந்த ஒரு மாவட்டத்திலும் முகாம்களையோ அல்லது நான் அறிந்தளவில் பெரும்பாலான பாடசாலைகள் இடம்பெயர்ந்த பின் திரும்பி வந்து பாடசாலைகளில் கட்டிடங்களை, ஏனெனில் இடம்பெயர்ந்த பொழுது இராணுவம் பாடசாலைகளில் தான் தங்களுடைய முகாம்களை அமைத்திருந்தது. அவ்வாறான பாடசாலைகளில் கட்டிடங்களை அமைக்க முற்படும் பொழுது எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டு அமைதியாக அவை மூடப்பட்ட விடயங்கள் தற்போது என்னுடைய கா எனக்கு தெரிய வருகின்றது. ஆகவே வடக்கு கிழக்கு தமிழீழ தாயகத்தில் எங்கும் செம்மணிகள் நிறையவே இருக்கின்றன. அவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் கடந்த பதினைந்து வருடங்களாக, அதாவது இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பின் எங்களால் ஏன் முன்னேற முடியவில்லை என்ற மிகப்பெரிய கேள்விக்கு உண்மையிலேயே இருக்கின்ற பதில், நாங்கள் இப்பொழுதும் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை பேரவையை நம்பிக்கொண்டிருப்பதுதான். அது எங்களுக்கு ஒரு முடிவை தரும் என்று மீள மீள எங்கள் மீது அந்த கருத்துருவாக்கம் மேற்கொள்ளப்படுவதுதான் செம்மணிகளின் கடந்த காலமாக நான் பார்க்கின்றேன். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை சபையானது எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எங்களுடைய எங்கள் மீது நிகழ்த்தப்பட்டது பன்னாட்டு குற்றங்கள் என்ற வகைக்குள் கொண்டு வரவே இல்லை. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை சபையை கொண்டு வந்த ஒவ்வொரு பிரேரணையிலும் எங்களுடைய தமிழினத்தின் மீது நிகழ்த்தப்பட்ட வன்கொடுமைகள் பன்னாட்டு குற்றங்கள் என்ற வகுதிக்குள் அடக்கப்படுமா படாமல் மனித உரிமை மீறல்களாகவே வெளிப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. இதுதான் நாங்கள் போய் ஸ்டாக்னேட் பண்றோம் என்ற, அதாவது தளம்பி கொண்டிருக்கிற ஒரு நிலையை உருவாக்கி இருக்கின்றது. அந்த மனித உரிமை பேரவை தான் எங்களுக்கு ஒரு முடிவை தரும் என்ற நம்பிக்கை எங்கள் மீது பரப்பப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது மிகப்பெரிய கருத்துருவாக்கம். உங்களுக்கு தெரியும், கருத்துருவாக்கம் சம்பந்தமாக கலாநிதி கணேசலிங்கம் ஐயா அவர்களுடைய புத்தகத்தை பார்த்தீர்கள் என்றால் கருத்துருவாக்கம், கருத்துரு எனும் பனிமூட்டம் என்ற புத்தகத்தில் அவர் கருத்துருண்ட கருத்துருவாக்கத்தின் மிக ஆழமான விடயங்களை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அதுல கருத்துருவாக்கம் என்பது என்னென்றால், எங்களை ஆள நினைக்கிறவர்கள் உருவாக்குகின்ற ஒரு பனிப்புலம் எங்கள் மீது சூழ்ந்திருக்கும், நாங்களும் அதை நம்பிக்கொண்டிருப்போம்.
ம்.
அந்த அடிப்படையில தான் நாங்கள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை சபையின் மீது பெருமளவு நம்பிக்கைகளை வைத்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு.
இதைத்தான் ஒரு நீங்கள் சொன்னபடி, அதாவது இந்த ஐநா சபையை நம்பி இன்றும் புலத்திலே இருக்கின்ற பல செயற்பாட்டாளர்கள் பெருமளவான பொருட்செலவுகளை செய்து அங்கு தங்கி இருந்து தாங்கள் இந்த லொபி ஒர்க் செய்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு வேலை கொண்டு தான் இருக்கிறார்கள். நீங்கள் சொன்னது போல் இதுவரைக்கும் ஒரு துரும்பு கூட அங்கு நகர்த்தப்படவில்லை என்பதுதான் உண்மை. இன்னொரு செயற்பாட்டாளருடன் பேசும் பொழுது அவர் இந்த ஐநாவை நம்பி பிரயோசனம் இல்லை என்று ஒரு வார்த்தையை சொன்னார். போர்க்களத்திலே கொலை செய்தவன் தான் இங்கு வந்து எங்களை ஆற்றுப்படுத்துகின்றான் என்ற ஒரு வார்த்தையை சொன்னார். இதுதான் உண்மையும் கூட. தொடருங்க.
அப்ப நீங்கள் மிக சரியாக அந்த அந்த குறிப்புகள் அந்த அந்த இடத்துல சொல்றீங்க. உண்மையிலேயே எங்களுடைய தமிழர்கள் அதை நம்புகிறார்கள். உண்மையிலேயே லொபி ஒர்க்கிங் நடக்குது. ஆனால் அது அங்கால அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த முடியாமல் இருக்கிறது. செம்மணிகளின் கடந்த காலம் அப்படித்தான் இருக்கின்றது. இப்ப நீ பாத்தீங்கன்னா அந்த செம்மணி செம்மணியின் காலத்துல ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை பேரவையின் செயலாளர் வாரார், வந்து இங்க கண் கலங்குறார், மலர் தூவுறார், எல்லாத்தையும் செய்துட்டு போறார். அதுல எல்லாம் பிரச்சனையே இல்லை.
ம்.
ஆனால் அவரால் என்ன செய்ய முடியும் என்பதுதான் எங்களுடைய கேள்விக்குறியாக இருக்கின்றது. இறையாண்மையை மீறி ஐக்கிய நாடுகள் மனித உரிமை சபை ஒரு புல்லை கூட இங்கு நகர்த்த முடியாது.
ம்.
இறையாண்மை உள்ள அரசுகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு எந்த ஒரு வாய்ப்பும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை சபையிடம் இல்லை.
அப்படி என்றால் இங்கு ஒரு அப்படி என்றால் இங்கு ஒரு கேள்வி எழும்புகின்றது.
அதாவது பைண்டிங்.
இந்த இரண்டாம் உலகப் போருக்கு பிற்பாடு இந்த ஐக்கிய நாடுகள் சபைகள் உருவாக்கப்பட்டது. ஆனால் இந்த தேசிய இனங்கள் என்று சொல்லப்படுகின்ற, உதாரணமாக ஈழத்தமிழர்களை வைத்துக் கொள்வோம், குர்டிஸ்தான், பல தேசிய இனங்கள் இன்று நாடற்ற இனங்களாக இருக்கின்றன. அப்படியால் எந்த ஒரு இறையாண்மை உள்ள அரசுக்கு எதிராக ஐநா சபையால் நடவடிக்கை எடுக்க முடியவில்லை என்றால் அப்ப ஏன் இந்த அமைப்பு என்ற கேள்வி எழும்புகின்றதல்லவா?
இதுல நீங்கள் அதை சரியா விளங்கிக் கொள்ளணும். என்னென்றால் ஐக்கிய நாடுகள் சபைக்கு இரண்டு வாய்ப்புகள் இருக்கிறது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்கு தான் அந்த வாய்ப்பு இல்லை. இந்த பிரச்சனை எங்களுடைய பிரச்சனை என்றைக்கு ஐக்கிய நாடுகள் மனித உரிமை சபையின் கையில் இருந்து வெளியேறி ஐக்கிய நாடுகள் பொது சபைக்கோ அல்லது ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலுக்கோ நகர்த்தப்பட்டால், செக்யூரிட்டி கவுன்சில் நகர்த்தப்பட்டால் மட்டும்தான் எங்களுக்கான விடிவுக்கான முதலாவது படிநிலை திறக்கும் என்பதுதான் உண்மை.
செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு
இதுல நாங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்றால், இன்றைக்கு பதினைந்து வருடங்களாக, இன்றைய பதினாறு வருடம், ஒவ்வொரு வருடமும் இரண்டு தடவைகள், மார்ச் மாதத்துல வாய்மொழி மூல அறிக்கை ஒன்று வரும், பிறகு செப்டம்பர் மாதத்துல எழுத்து மூல அறிக்கை ஒன்று வரும். இந்த அறிக்கைகள்ல, அதாவது ரெசல்யூஷன்ஸ் என்று சொல்றோம், தீர்மானங்கள், அந்த தீர்மானங்கள் ஒரு தீர்மானம் இலங்கை அரசே கோஸ்பான்சர் பண்ணினது.
தீர்மானம். ம்
அதாவது இலங்கை அரசும் ஒத்துக்கொண்டுதான் அந்த ஒரு தீர்மானம் வந்தது. அந்த ஒத்துக்கொண்ட தீர்மானத்தை அடுத்த வந்த அரசு ரிவோக் மீள பெற்றுக்கொண்டது.
ம்
அப்ப பார்த்தீங்கள் என்றால் ஒரு ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் கொண்டு வந்த ஒரு தீர்மானத்தை அடுத்த வருகின்ற அரசு மீள பெற்றுக்கொள்ளக்கூடிய அதிகாரம் உள்ளதாயின் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை சபைக்கா ஸ்ரீலங்கா அரசுக்கா கூடிய வலு உள்ளதுன்றது உங்களுக்கு தெரிய வரும்.
வலு உள்ளது. ஆமா.
வலு ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கு தான் இருக்கு. ஒரு அழுத்தத்தை பிரயோகிக்கலாமே தவிர மேற்கொண்டு எந்த ஒரு நடவடிக்கையும் செய்ய முடியாது. ஏன் அப்ப இந்த செம்மணிகளின் கடந்த காலம் என்பது இதாத்தான் இருக்கு.
ம்
செம்மணிகளின் கடந்த காலத்துல நாங்கள் எல்லா விதமான வேலைகளையும் செய்தோம், எவ்வளவோ முயற்சி செய்தோம். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை சபை ஒரு காத்திரமான தீர்மானத்தை கொண்டு வருவதற்கு நாங்கள் எல்லா விதமான முயற்சிகளையும் செய்தோம். ஆனால் நீங்கள் இன்னும் ஆழமாக பார்த்தீங்கள் என்றால் எந்த ஒரு தீர்மானமும் ஈழத்தமிழர்களின் விருப்பத்திற்கு அமைய உருவாக்கப்படவில்லை என்பதுதான் உண்மை.
ம் உண்மை. ஆமாம்.
ஒவ்வொரு தீர்மானமும் வல்லரசுகளின் தேவைக்கேற்ற வகையில் ஸ்ரீலங்கா எந்த ஒரு பன்னாட்டு குற்றத்தையும் நிகழ்த்தவில்லை என்பதை வலியுறுத்தி அதை மூடி மறைத்து மனித உரிமை பிரச்சனையாக அந்த பன்னாட்டு பன்னாட்டு குற்றங்களின் பிரச்சனையை அப்படியே மனித உரிமைக்குள் போட்டு மூடிவிடத்தான் இந்த தீர்மானங்கள் வழிவகுத்திருக்கின்றது. தீர்மானங்களை ஆழ நாங்கள் சிந்திச்சோம் என்றால் சரி, ஆழ நாங்கள் அதை அனலைஸ் பண்ண
இல்லை, இங்கே ஒரு இங்கே ஒரு ஒரு விடயம் ஒரு விடயம் சாதுவாக சிக்குகிறது, உதைக்கிறது என்னென்றால், ஐநா மனித உரிமை ஆணையகத்திலிருந்து எம்முடைய இனப்பிரச்சினை, இன அழிப்பை நாங்கள் பொதுச்சபைக்கோ அல்லது பாதுகாப்பு சபை செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு கொண்டு போக நகர்த்த வேண்டும் என்று சொல்கின்றீர்கள். அங்கு வந்தால் கூட இந்த செக்யூரிட்டி கவுன்சிலில் வந்து வீட்டோ பவர் உள்ள நாடுகள் ஒரு நாடு கூட இந்த கொண்டு வரப்படுகின்ற ரெசல்யூஷனுக்கு எதிராக வாக்களித்தால் கூட அது நீர்த்து போக செய்யப்படும் இல்லையா? அப்படியாயின் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபைக்கோ இந்த பாதுகாப்பு சபைக்கு கொண்டு போறது உகந்ததா?
இதில் இந்த இந்த கேள்விக்கு இப்ப அண்மையிலே என்னுடைய படிப்பு, என்னுடைய வாசிப்பு தந்திருக்கின்ற பட்டறிவு என்னவாக இருந்தால், அறிவு என்னவாக இருக்கின்ற என்றால், அந்த வீட்டோவை பாவி பாவிச்சாலும் கூட ஏனைய ஒன்பது நாடுகள், நிரந்தர அங்கத்துவமற்ற ஒன்பது நாடுகள் இருக்கின்றது. அந்த ஒன்பது நாடுகளுடைய பெரும்பான்மை என்ற அடிப்படையில ஒரு விசாரணையை உருவாக்கக்கூடிய வலு இருக்கின்றது என்ற க்ளோஸ் அதுக்குள்ள இருக்குது. ஒரு விசாரணையை உருவாக்குவது, தீர்மானத்தை நிகழ்த்துவதல்ல. அதாவது செக்யூரிட்டி கவுன்சில் ஒரு முடிவை எடுத்து இலங்கை அரசாங்கத்தை பின்தள்ளுவது அல்லது இலங்கை அரசாங்கத்தின் மீது நடவடிக்கை எடுப்பது என்பதல்ல. ஒரு விசாரணையை உருவாக்குவதற்கான, இப்போ உதாரணமா ட்ரைபுனல் ஒன்று, ஒரு தீர்ப்பாயம் ஒன்றை ஒரு தீர்ப்பாயம் ஒன்றை உருவாக்கக்கூடிய வலு அந்த
ஆமா, ரவண்டா ரவண்டால அப்படி ட்ரைபுனல் ஊடாகத்தான் அந்த விசாரிக்க ரவண்டா இனப்படுகொலை, யூகோஸ்லாவியா, அதாவது சர்பனிக்ஸா இன இனப்படுகொலை என்று சொல்வார்கள்.
ருவாண்டாவிலையும் யுகோஸ்லாவியாவிலையும் இருக்குது. யுகோஸ்லாவியாவும் ருவாண்டா. ஓ
மற்ற அதே போன்று இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐசிசியில் வந்து மிலாடுவின் வந்து நிறுத்தப்பட்டார். நிறுத்தி அவருக்கு அவருக்கான தண்டனை அங்கு வழங்கப்பட்ட.
ஓ
ஏனென்றால் இது வெஸ்ட்டுக்குள்ளே இருக்கிறபடியால் வெஸ்ட்டுக்குள்ளே இருக்கிறபடியால் இந்த இதுகளை உடனடியாக நகர்த்தி கொண்டு செல்கின்றார்கள். அதே போன்று சீனாவுக்கும் வெஸ்ட்டுக்கும் இடையில உள்ள அதிகார போட்டியின் காரணமாக தான் சூடானிலே பசீருக்கு எதிராக வந்து பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது.
விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு.
ஆனால் இன்று வரைக்கும் இன்று வரைக்கும் பதினாறு வருடங்கள் தாண்டி எல்லா விதமான சாட்சியங்களும் இருந்தும் ஈழத்தமிழர்களுக்கு எதிராக நடந்த இந்த இன அழிப்பிற்கு எந்தவித விசாரணை நடத்துவதற்கும் எந்த ஒரு அரசோ ஒரு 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 கட்டம், அது ஐசிசியா இருக்கலாம், ஐசிஜேயா இருக்கலாம், அல்லது ஒரு ஒரு இண்டிபெண்ட் பீப்புள்ஸ் ட்ரைபுனலோ ஏதோ ஒன்று கூட இன்று வரைக்கும் ஒரு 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 ட்ரைபுனல் கூட உருவாக்கப்படவில்லை என்பதுதான் உண்மை.
எதுக்கு நீங்கள் அதை சரியா வடிவ விளங்கி கொண்டீங்கன்னா சரி. இப்ப மனித உரிமை சபையில இருந்து எங்களுடைய பிரச்சனை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தப்படுமாக இருந்தால் நீர்த்து போக முடியாது. ஏனென்றால் ஏற்கனவே பல பல அடிப்படை விஷயங்கள் நிகழ்ந்துட்டது.
ம்
தகவல்கள் திரட்டப்பட்டிருக்குது, மக்கள் தீர்ப்பாயங்கள் மூன்று வந்திருக்குது. அதே நேரம் ரெசல்யூஷன்ல, அதாவது இந்த ரெசல்யூ அதாவது தீர்மானங்கள்ல இங்கு இனப்படுகொலை அல்லது பன்னாட்டு குற்றங்கள் நிக நிகழவில்லை என்று சொன்ன போதிலும் அதற்கான முகாந்திரங்களுக்கான சில விஷயங்கள் அதுக்குள்ள இருக்குது.
ம்.
அப்ப நாங்கள் ஒட்டுமொத்தமாக இவே அந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமை சபையில் இருந்து எங்களுடைய பிரச்சனையை ஐக்கிய நாடுகள் அதாவது நீர்த்து போக விடையிலாது, நீர்த்து போகாது, அது ஒரு நிலையில இருக்கும். ஆனால் நீங்கள் சொல்ற மாதிரி இந்த வெஸ்ட் என்ன செய்தென்றால் இந்த பிரச்சனையை ஐக்கிய நாடுகள் மனித உரிமை சபையிலேயே வச்சு கொண்டிருக்கு.
வச்சுக்கொள்ளணும். ஆமா.
ஓ வச்சு கொண்டுதான் இலங்கையை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சு கொண்டிருக்கிறாங்க.
ம் ம் ம்
உதாரணமா பார்த்தீங்கன்னா இலங்கையில சோஃபா அக்ரிமெண்ட், அதாவது ஸ்டேட்டஸ் ஆஃப் ஃபோர்ஸஸ் அக்ரிமெண்ட் என்ற அமெரிக்காண்ட ஒப்பந்தமும் அக்ஸா ஒப்பந்தமும் மீள அதாவது நீட்டிக்கப்பட இல்லை. ரைட், அது மஹிந்த ராஜபக்ஷ காலத்தோடையே அது முடிஞ்சுது.
ம் முடிஞ்சுது. ஆமாம்.
அப்ப ஓ அப்ப அந்த காலப்பகுதியில தான் ஈராக்லையும் ஆப்கான்லையும் சண்டை நடக்கல அமெரிக்க விமானங்கள் கொழும்புல இறங்கி பெட்ரோல் ஃபில் பண்ணி கொண்டு பறந்து போய் அங்க குண்டுகளை வீசினது.
ம்
அந்த தகவல்கள் அவ்வளவும் இருக்குது. ஏன்னா இந்த அக்ஸா அக்ஸா அக்ரிமெண்ட்டும் சோஃபாவும் அதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டு கொடுத்து கொண்டிருந்தது.
ம்
இப்ப அந்த வாய்ப்பு இல்லை. இப்ப அந்த வாய்ப்பு இல்லை என்றால் இலங்கையை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்திருக்கணும் என்றால், இலங்கையை தங்களுடைய போர் ஒரு மையமாக அல்லது ஒரு ஹப்பாக பாவிக்கணும் என்றால் இலங்கையை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கிறதுக்கு ஒரே இடம் இந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமை சபையில எங்களுடைய பிரச்சனையை வச்சு கொண்டிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்ப அந்த பிரச்சனையை கீழையும் போக விட மாட்டாங்க, அதாவது தாழ்ந்து நீர்த்து போகவும் விட மாட்டாங்க. அது ஐக்கிய நாடுகள் மனித உரிமை சபையால எங்களால் ஒன்றும் செய்ய இயலாது என்று கைவிடுற நிலைமைக்கும் கொண்டு வர மாட்டாங்க, கொண்டு வர விட அது அதுக்குள்ளேயே வச்சு கொண்டிருக்கிறது இன்னும் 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 இன்னும்.
ம்
இப்ப நாங்க பார்த்தீங்கன்னா நாலு இவர் இப்ப வந்த எங்களுடைய ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் நாலாவது ஆள். இதுக்கு முதல் ஏற்கனவே மூன்று பேர் வந்து போயிட்டோம்.
வால்டர் தார்க்மன். ஆமாம்.
அப்ப ஏன் அவை வந்து வந்து போயினோம் என்றால் நாங்கள் ஈழத்தமிழர்கள் நம்பிக்கையை இழந்து கொண்டு போயக்குள்ள அவர்கள் வந்து நாங்கள் இருக்கிறோம் என்று திரும்ப ஒரு நம்பிக்கையை ஊட்டி விட்டுட்டு போறது. இன்னொரு இன்னொரு
அதான் அதான் ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு ஊசி ஏற்றி போட்டு போறது.
ஊசி ஏற்றி போடு இன்னொரு அஞ்சு வருஷத்து
அந்த அப்புறம் தொடர்ச்சி தொடர்ச்சியாக இவர் எங்களுக்கு எங்களுக்கு பின்னாலே கொஞ்சம் காலத்தை இழுத்து அடிச்சு அழைச்சி வேற பீரியட் மட்டும் அலைஞ்சு கொண்டு
அப்ப ஓ இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு இன்னொருவர் வருவார் என்ற நம்பிக்கை எங்க எனக்கு இருக்கு.
வருவார். ஆமாம்.
அவர் வருவார். ரெண்டா இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு நாங்கள் திருப்பி இந்த நம்பிக்கை இழந்தோண்டு போவோம். இப்ப நீங்க ஐசிசி
முதல் வந்தவர்களுக்கும் முதல் வந்தவர்களுக்கும் இப்போ வால்டர் வந்தவருக்கும் வந்து கணக்கு வித்தியாசம் இருக்கு. இவர் ரெண்டா செம்மணி புதவுளி மட்டும் வந்து அழுது கொண்டு போயிருக்கிறார். அந்த அளவுக்கு ஒரு சென்டிமெண்ட்டை மக்கள் மத்தியில உருவாக்கிட்டு போயிருக்கிறார்.
ஓ போயிருக்கார். ஆனால் அவர் பிறகு கொழும்புல வச்சு கொடுத்த ஸ்டேட்மெண்ட்ஸை பார்த்தீங்கள் என்றால் அது சம்பந்தமான எந்த ஒரு வலுவான ஒரு அறிக்கையும் கொடுத்துட்டு போயில்லை.
ம்
அவர் இந்த பிடிஏ இல்லாம செய்யணும், மற்றது ஆன்லைன் சேஃப்டி ஆக்டை இல்லாமல் செய்யணும் என்ற ரெண்டையும் பற்றி தான் கூட அழுத்தம் கொடுத்துட்டு போயிருக்காரு தவிர.
கூட பேசியிருக்கிறார். நாங்கள் நிறைவு நாங்கள் நிறைவு செய்கிற நேரம் நெருங்குறபடியால் உங்களோட கன்க்ளூஷன்ல இந்த செம்மணியை வைத்து நாங்கள் இனி என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்லுங்கள். மிக சுருக்கமாக சொல்லுங்கள்.
அடுத்த கட்டமாக நாங்கள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் நம்பிக்கை இழக்கிறோம், நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு நகர வேண்டிய தேவை இருக்கின்றது என்பது வெளிப்படையாக ரெண்டு வழியில வெளியில வரணும். ஒன்று செயல் ரீதியான செயற்பாட்டு அடிப்படையிலையும், ரெண்டாவது ராசதந்திர அடிப்படையிலையும் டிப்ளமேட்டிக் வேயிலையும் இந்த தகவல்கள் குடுபடணும். அதாவது நாங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி போறோம். இன்றைக்குள்ள இப்ப நீங்க கிட்டடியில பார்த்தீங்க என்றால் ஜெர்மனியில திக்ரே மக்கள், அதாவது எத்தியோப்பியாவுன்ற ஒரு இனம் திக்ரே, திக்ரே மக்கள் வந்து ஜெர்மனியில ஒரு வழக்கு தாக்கல் செய்திருக்கிறாங்க, தங்கள் மீது போர்க்குற்றங்கள் நிகழ்ந்தது என்று.
ஆமாம்
அப்ப இது ஒரு புது கதவை திறக்குது எங்களுக்கு. எத்தியோப்பியாவில் இருக்கிற எத்தியோப்பியாவில் நடந்த போர்க்குற்றம் ஒன்று என்னட்டு ஜெர்மன் நீதிமன்றத்துக்கு வருது. அப்ப ஜெர்மன் நீதிமன்றம் அதை விசாரிக்கிறதுக்கான தன்னுடைய அனுமதியையும் கொடுத்துட்டுது. அப்ப நான் இது சம்பந்தமான கூட அவர்களோட கதைச்சு அந்த கொஞ்சம் பேரோட கதைச்சு கொண்டு கேட்கல, அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிற தகவல் என்னென்றால், ஐசிசிக்குள்ள ஐசிசியை ஏற்றுக்கொண்டு கையெழுத்து வைத்த எந்த ஒரு நாட்டிலையும் அதை ஏற்றுக்கொள்ளாத நாட்டுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆனால் இதுல இருக்கிற பிரச்சனை என்றால், நாங்கள் ஈழத்தமிழர்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்றால், நாங்களும் போர்க்குற்றம் என்று போயிட்டோம் என்றால் இனப்படுகொலைக்கு போக வேண்டிய நாங்கள் போர்க்குற்றத்துக்கு போனோம் என்றால் தனிநபர்கள் தான் தண்டிக்கப்படுவார்கள்.
ஆமாம் ஆமாம்.
இதுல நாங்கள் மிக கவனமா இருக்கணும். உங்கள் எல்லாருக்கும் ஆஸ்டின் பெர்னாண்டோவை தெரியும், முன்னாள் கிழக்கு மாகாண ஆளுநர், ஐயா நீண்ட ஒரு ராசதந்திர பணி செய்தால் இலங்கை அரசாங்கத்துக்காக.
ஆஸ்டின் பெர்னாண்டோ. ஆமாம் ஆமாம். ஓ
அவர் பினான்சியல் டைம்ஸ்ல ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். நாங்கள் இங்கு போர்க்குற்றங்கள் நடந்தது என்றதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும்.
ம்
ஏற்றுக்கொண்டோம் என்றால் ஒரு சில தளபதிகளையும் ஒரு சில சிப்பாய்களையும் பலி கொடுத்து ஸ்ரீலங்காவை மீட்டு வெளியில எடுக்கலாம்.
எடுக்கலாம். ஆமாம்.
அவர் வெளிப்படையாகவே எழுதியிருந்தவர்.
ம் ம்
அந்த கட்டுரையை வெளிப்படையாகவே எழுதியிருக்கார். அப்ப பாருங்க, அவங்க யோசிக்கிறாங்க, போர்க்குற்றத்தை ஏற்றுக்கொண்டு நாங்கள் முதல் வெளியில வந்துடும், ஒரு கொஞ்சம் பேரை பலி கொடுப்போம்.
ம்
அப்ப நாங்கள் ஐசிசிக்கு போனோம் என்றால் ஐசிசியில இருக்கிற இன்னும் ஒரு பிரச்சனை என்னென்றால், ரெண்டாயிரத்தி ரெண்டு ஜூலைக்கு பிறகுதான், என்னுடைய புத்தகம் அதை குறிப்பிட்டிருக்கோ, ரெண்டாயிரத்தி ரெண்டு ஜூலைக்கு பிறகுதான் நீங்கள் ஐசிசியில குற்றங்களை, அதுக்கு பிறகு நடந்த குற்றங்களை தான் ஐசிசி விசாரிக்கும். எங்களுக்கு எப்ப இருந்து நடக்குது?
அதான்.
அப்ப அது எங்களுக்கு ஒரு பெரிய இடர் இடர்பாடு வரப்போகுது.
ம்
ஆகவே நாங்கள் முழுக்க முழுக்க இனப்படுகொலை என்பதுதான் ஃபோக்கஸ் பண்ணணும். அதுதான் செம்மணிக்கு பிந்தியதான எங்களுடைய உறுதியான நிலைப்பாடாக இருக்கணும். ஆனால் ஆங்காங்கே தனிநபர்கள் போர் போர்க்குற்றங்களுக்காக வழக்கு தாக்கல் செய்யலாம்.
இவ்வாறான வாய்ப்புகளை புலம்பெயர்ந்திருக்கின்ற தமிழர்கள் கண்டுபிடித்து, நாங்கள் இப்போ நீங்கள் சொன்னீங்கள் யுஎன்ஹெச்ஆர்சி ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சிலுக்கு பெருமளவு நிதியை பயன்படுத்தி செலவழித்து லொபிங் செய்கிற அதே நேரத்தில் அதே அவ்வாறான நிதிகளை கொண்டு கொஞ்சம் கொஞ்சம் பேராக நாங்கள் வழக்குகளை எல்லா இடத்துலையும் தாக்கல் செய்ய முயற்சிக்கணும். அது ஒரு பெரிய நெருக்கடியை உருவாக்கும் உலக அரசாங்கங்களுக்கு என்பது என்னுடைய அடுத்த கட்ட நகர்வாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
நல்லது, நன்றி. நீங்கள் இன்றைக்கு இன்றைக்கு உங்களுடைய நேரம் நேரத்தை ஒதுக்கி அந்த செம்மணியின் கடந்த காலம் எதிர்காலம் என்ற தலைப்பில் நீங்கள் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லப்பட வேண்டிய கடத்தப்பட வேண்டிய விஷயத்தை மற்றும் புலம்பெயர் தேசத்திலும் சரி தாயத்தில் இருக்கின்ற செயற்பாட்டாளர்களுக்கும் தேவையான சில அறிவுறுத்தல்களையும் நீங்கள் வழங்கியிருந்தீர்கள். அந்த வகையிலே அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி இலக்கு ஊடகம் சார்பாக உங்களுக்கு நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி திருமிகு ஸ்ரீ ஞானேஸ்வரன்.
நன்றி. உண்மையிலேயே அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி நேயர்களுக்கும் உங்களுக்கும், ஏனெனில் இவ்வாறான வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி தரும் பொழுதுதான் அந்த விடயங்கள் மக்களை சென்றடைவதற்கான வாய்ப்பாக அமையும். ஆகவே இந்த வாய்ப்பை எனக்கு அளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.